Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நான் இங்கே சூப்பராக இருக்கிறேன். இன்னைக்கு ஆக்சுவலாக என்ன வீடியோனா, நம்மளுக்கு அதாவது விளாகராக இருக்கிற, அதுவும் குவைத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வச்ச ஒரு பெரிய ஆப்பு, அதுதான் இந்த ஒரு வீடியோவாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆக்சுவலாக தப்பு நம்ம மேலே தான். நம்ம பண்ணுற தப்பு தான் இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சட்டத்தை போடுறதுக்கு ஒரு உதாரணமாகவே இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த மாதிரி தப்பை பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போய் ஃபுல் டீட்டெயிலை பார்ப்போம் வாங்க. குவைத்தை பொறுத்த வரைக்குமே அடிக்கடி ரூல்ஸு புதுசு புதுசாக போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது குவைத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், குவைத்தை பற்றி தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும். இவங்க எப்போ இந்த சட்டம் போடுறாங்க, எப்போ இதை வந்து நிப்பாட்டுறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு ஒரு ரூல்ஸ் போடுவாங்க, நாளைக்கு அதே ரூல்ஸை தலைகீழ மாற்றி போடுவாங்க. இதெல்லாம் இந்த கவர்மெண்ட்டோடது. ஸோ அதனால் நம்ம அதெல்லாம் எதுவுமே கேள்வி கேட்க முடியாது. அவங்க நாட்டுக்கு அவங்க ரூல்ஸ் போடுறாங்க. ஸோ அவங்க என்ன வேணாலும் போட்டுக்கிட்டு போட்டோம். பட் ஆனால் இப்போ போட்டிருக்கிற ரூல்ஸ் என்ன அப்படின்னா, வீடியோ எடுக்கக்கூடாது. இதெல்லாம் நியாயமாங்க? ஆக்சுவலாக குவைத்துக்கு நம்ம வேலைக்கு வந்திருக்கோம். பட் வேலை பண்ணுற டைமில் நமக்கு பிடிச்ச ஒன்று vlogging. நான் மட்டும் இல்லை, இங்கே நிறைய vlogger இருக்காங்க. ஸோ நான் ஃபுட்டு, என்னோடய லைஃப் ஸ்டைலு, என்னோடய கடை, ஜாபு, இந்த மாதிரியான போடுவேன். சில பேர் நியூஸ் போடுவாங்க, சில பேர் குவைத்தில் இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதெல்லாம் எப்படி நம்ம பார்க்கலாம், ஃபைனு, இந்த மாதிரி டீட்டெயில், இந்த மாதிரி பல சேனல் இருக்குது. அவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு ஆபத்தான ஒன்று தான். என்ன நடந்துச்சு அப்படின்னா, நடந்தது ஒரு முத்லா அப்படிங்கிற ஒரு ஏரியா. எப்படி குவைத்தில் நான் ஜஹரான்னு இருக்கிறேனோ அந்த மாதிரி முத்லா அப்படிங்கிற ஒரு ஏரியா, அங்கே வீடியோ எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த இடம் ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியா, அந்த இடத்துல வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அப்படி இருந்தும் போய் நம்ம ஆளுங்க வீடியோ எடுத்திருக்காங்க ஊருக்கு அனுப்புறதுக்கு. ஏன்னா இந்த இடம் இந்த மாதிரிலாம் இருக்கும், இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றது அவங்களோட சந்தோஷத்துக்கு அவங்க வீடியோ எடுத்திருக்காங்க. பட் அவங்க அதை எடுத்ததே தப்பு. இதில் அங்கே போயிட்டு வர கொய்த்தி லேடிஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வீடியோவை விரும்ப மாட்டாங்க. கொஞ்சம் பேர் விரும்புவாங்க, கொஞ்சம் பேர் விரும்ப மாட்டாங்க அவங்க வீடியோக்குள்ளே வரத்துக்கு. ஸோ இந்த மாதிரி வீடியோ எடுக்கும் பொழுது அவங்க வீடியோக்குள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்க போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால நடந்தது என்ன அப்படின்னா, இனிமேல் பப்ளிக் பிளேஸில் வீடியோ ஷூட் பண்ணக்கூடாது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஆக்சுவலாக என்னோட வீடியோஸை ஃபாலோ பண்ணுற உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், என்னோட வீடியோவில் அன்வான்டாக ஒரு பர்சன் கூட பேக்ரவுண்டில் வரமாட்டாங்க. நான் வீடியோ போடும்பொழுது பர்மிஷன் இல்லாத யாருமே வீடியோவில் நான் போட மாட்டேன். அதையும் மீறி வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள எப்படிலாம் கட் பண்ணி எடுக்கலாம் தான் நான் பார்ப்பேன். இப்பயும் குவைத் கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறது, இந்த மாதிரி கொய்த்தி இவங்கெல்லாம் வர மாதிரி வீடியோ எடுக்கிறது தான் தப்பு, எடுக்கக்கூடாது, அப்படி எடுத்தால் ஃபைன் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்ம எடுக்கிற vlog தாராளமாக எடுக்கலாம். வீடியோ எடுக்கிற நீங்கள், அதாவது ஊருக்கு சில பேர் வீடியோ எடுத்து அனுப்புவீங்க, அதில் கொய்த்தி வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. மீறி அவங்க வந்து அவங்க எதுவும் உங்கள்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா அந்த வீடியோ ப்ளே பண்ணி காட்டுங்க. அவங்க இல்லை அப்படின்னா விட்டுருவாங்க. அதில் அவங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீடியோ நீங்களே அவங்க கண்ணு முன்னாடி டெலீட் பண்ணிட்டு சாரி நான் தெரியாமல் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விலகி வந்துருங்க. ஆக்சுவலாக இது வந்து என்ன அப்படின்னா, சில கொய்த்திக்கு பிடிக்கும். அதாவது நான் ஒரு இடத்துல vlog பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்பொழுது என்கிட்டே ஒரு கொய்த்தி வந்து பேசினாங்க.
யூடியூப் சேனல் வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கள கூட நான் அந்த வீடியோவில் இடையில ஒரு தடவை நான் காட்டியிருப்பேன். ஸோ இது வந்து அவங்களோட பர்மிஷன். கடைசியாக நான் அந்த வீடியோ எடுத்து முடிச்ச பிறகு அவங்கள்ட்ட கேட்டேன், நான் இதை யூடியூப்ல போஸ்ட் பண்ண போகிறேன், நீங்கள் வரது ஓகேவா என்னன்னு. ஓகே தாராளமாக போடு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் நான் அதில் போட்டேன். அந்த மாதிரி தான் என் கடையில் உள்ளவங்களும் கேட்பேன், போடு அப்படிம்பாங்க. அதே மாதிரி என் கடையில் இருந்த 3 பேர், அதில் ஒருத்தர் வீடியோ விரும்பவே மாட்டார், லைக்கே பண்ண மாட்டார். ஸோ அவரை நான் இதுவரையிலும் நான் வீடியோவில் உங்கள்கிட்ட யார்ட்டையுமே காட்டினது கிடையாது. பட் அவர் இருக்கும்பொழுது நான் வீடியோ எடுப்பேன், அவருக்கு தெரியும் நான் அவரை வீடியோவில் போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி தான் என்னோட விளாக்ஸ் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் இப்போ நிறைய பேர் குவைத்தில் விளாகிங் பண்ணுறீங்க. ஸோ எல்லாரும் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அவங்க எல்லாருக்கும் சொல்கிறது என்ன அப்படின்னா, நான் ரீசெண்டாக ஒரு சேனலில் வீடியோஸ் பார்த்தேன். ஒருத்தர் ரெண்டு வெயிலில் காரு வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ அதை வீடியோ எடுத்து அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு வெளிநாட்டு வாழ்க்கை இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு அவர் போட்டிருந்தாரு. பட் எந்த சேனல் நான் சொல்ல விரும்பலை. அந்த வீடியோ போட்டது அவர் கரெக்டு தான். அவர் ஆக்சுவலாக போட்டது வியூஸ்க்காக. ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு ஒருத்தவங்க வெயிலில் நின்று காரு கழுவுறாங்கன்னா பார்க்குற எல்லாருக்கும் பாவமாக தான் இருக்கும். பட் அவர் வீட்டில் என்ன வேலைன்னு சொல்லிட்டு வந்திருப்பாரு. வெளிநாட்டில் வேலை செய்கிற எல்லாருமே வீட்டில் ஒரு வேலை சொல்லுவாங்க, இங்கே செய்கிற வேலை ஒன்றா இருக்கும். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி வீட்டுக்கே தெரியாமல் இங்கே நிறைய பேர் வந்து வேலை பார்க்குறாங்க. ஆக்சுவலாக வீட்டில் கேட்டால் நான் வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், நான் வந்து இந்த ஒர்க் பண்ணுறேன், அந்த ஒர்க் பண்ணுறேன், என் வேலை ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சுடுவாங்க. பட் இவங்க இங்கே வந்து கார் டிரைவராக இருக்கலாம், எந்த வேலை வேணாலும் பார்க்கலாம். ஸோ இதை வந்து வீடியோ எடுத்து போடும் பொழுது அதை அவங்க ஊரில் உள்ளவங்க பார்த்தாங்க அப்படின்னா ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஸோ அதனால் குவைத்தில் இருக்கிற நிறையா யூடியூபர்ஸ், vloggers, so இவங்க எல்லாரும் இந்த மாதிரியான ஒரு கண்டென்ட்டை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது எனக்கே எப்படி தெரியும் அப்படின்னா, நான் குவைத்துக்கு வந்த புதுசில் ஒரு ஹோட்டலில் போயிட்டு நான் வீடியோ எடுத்தேன். அப்போ என்கிட்ட ஒருத்தர் வந்து சொன்னார், ப்ரோ என்னை வந்து வீடியோவில் நீங்கள் காட்டாதீங்க அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னு கேட்டப்போ தான் அவர் என்கிட்ட டீட்டெயிலே சொன்னார். அவர் ஆக்சுவலாக வந்த வேலை வேற, அவர் இப்போ ஹோட்டலில் சர்வராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பட் வீட்டில் சொல்லியிருக்கிற வேலை வேற. இப்போ வீடியோவில் பார்த்தாங்க அப்படின்னா கஷ்டப்படுவாங்க அப்படின்ட்டு. ஸோ இதிலிருந்து நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, பப்ளிக் பிளேஸில் வீடியோ எடுக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. அண்ட் then குவைத்தில் இருக்கிற vloggers உங்களோட கஷ்டத்தை சொல்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அடுத்தவங்களை வீடியோ எடுத்து போடுறது, ஸோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதில் பாதிக்கப்படுறது நம்ம கிடையாது. ஸோ இந்தியாவில இருந்து பார்க்குறாங்க அப்படின்னா மனசு கஷ்டப்படுவாங்க, அந்த ஒரு காரணத்தினால தான். அண்ட் then உங்களுக்கு என்னோட சப்போர்ட் எப்போதுமே இருக்கும். வீடியோஸ் எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஸோ சூப்பராக பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நம்ம இப்போ எப்படி தான் வீடியோ எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரில. எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல லீவ் கிடைக்கும். ஸோ இந்த லீவ்லாம் கிடச்சிச்சின்னா குவைத்தை இன்னும் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், வெளியே வேறு இடத்துக்குலாம் போகலாம், வீடியோ எடுக்கலாம்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். பட் இவங்க இந்த மாதிரி போட்ட ரூல்ஸில் நம்மளால் எங்கே எப்படி வீடியோ எடுக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தெரில. ஸோ வீடியோ எடுத்தாலும் இடையில கொய்த்தி வராத மாதிரி நம்ம பார்த்துக்க வேண்டியதான். ஸோ நீங்களே வீடியோ எடுக்கிறீங்க, அதில் இடையில கொய்த்தி வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து உங்கள்கிட்ட கேட்டாங்க இந்த மாதிரி என்னை ஏன் வீடியோ எடுத்த அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த வீடியோ ப்ளே பண்ணி காட்டுங்க, நான் ஒன்றும் எடுக்கல, இந்த மாதிரி எடுத்தேன், நீ வந்துட்ட, வேணா நான் எரேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. இல்லை நீ அந்த வீடியோ டெலீட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா சரி ஓகே டெலீட் பண்ணுறேன்னு டெலீட் பண்ணிட்டு புதுசாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போங்க. அவங்கள்ட்ட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்க வேணாம். ஏன்னா எனக்கு நிறைய தடவை நடந்திருக்கு. சிட்டிலலாம் நான் வீடியோ எடுக்கும் பொழுது நம்ம செல்ஃபி கேமரா ஆன் பண்ணி இப்படி தான் பேசிகிட்டு இருப்போம். அவங்க ஆக்சுவலாக பின்னாடி கேமராக்கு அந்த பக்கம் கிராஸ் ஆவாங்க. அதை பார்த்துட்டு நீ என்ன வீடியோ எடுத்த அப்படிலாம் என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. சிட்டியில் பார்க்கியா உள்ளார நிறைய நடந்திருக்கு எனக்கு.
ஸோ அவங்கள்ட்ட நம்ம சொல்லி புரிய வச்சு சில பேர் புரிஞ்சுக்கிறவங்க நல்ல மனுஷன் இருக்காங்க. சில பேர் புரியாமல் இல்லை நீ என்னதான் வீடியோ எடுத்த டெலிட் பண்ணிடு டெலிட் பண்ணிடும்பாங்க. ஸோ அப்படிங்கும்பொழுது நம்ம டெலிட் பண்ணிட்டு தான் வரணும். நம்ம ஏன்னா இங்கே வந்து சம்பாதிக்க வந்திருக்கோம். இந்த நாட்டோட ரூல்ஸை தான் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். ஸோ அதனால் இந்த ரூல்ஸ் என்னவோ அதை ஃபாலோ பண்ணி நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இதை பற்றின உங்களோட கருத்து என்னடா இப்படிலாம் ரூல்ஸ் போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் வந்து மீட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது நானும் vlogger. Bye bye, see you.